சண்டி யாகத்துக்கு அன்னைக்கு அந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரக்கூடிய மக்கள் வந்து அந்த பூ கூடை எடுக்கலாம் அப்படின்னு நீங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதை பத்தியும் மக்களுக்கு விரிவான தகவலா கொடுங்கம்மா.
அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து, அவனுடைய அருள் இல்லைன்னா நம்ம ஒரு ஆலயத்துக்கு கூட போக முடியாது. அவன் விரும்பணும். அதே மாதிரி தான் அம்பாளுடைய அனுகிரகம் இருந்ததுனால தான் புவனேஸ்வரி அந்த இடத்துல சக்தி பஞ்சாயத்தன முறையில அமர்ந்திருந்ததோடு மட்டும் இல்லை, அந்த இடத்துல மக்களுடைய துன்ப துயர்களை தீர்க்கறதுக்காக சண்டியாகத்தை நம்ம ஆரம்பிச்சோம். அந்த சண்டியாகத்தினுடைய தன்மைன்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது எந்த யாகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சண்டியாகத்துக்கு உண்டு.
ரொம்ப சிறப்புமா. இந்த பூக்கூடை பத்தி சொன்னீங்க. பூக்கூடை எடுப்பதால என்ன பிரச்சனைக்கு மக்கள் பர்டிகுலரா இந்த பூக்கூடையை சுமந்துட்டு வரலாம்? அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நம்மளுடைய ஆலயத்துல, அதாவது தான்தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரம், இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல வெகு விமர்சையா சண்டி யாகம் 2 வருஷம் நடந்துட்டு இருந்தது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த 2 வருஷத்தை கோலாகலமா கொண்டாடணும் அப்படிங்கறதுக்காக குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் வெகு விமர்சையா இந்த சண்டியாக பூர்த்தி விழாவையும் அதே மாதிரி 3வது வருட சண்டியாக துவக்க விழாவையும் செய்ய இருக்காங்க. ஏப்ரல் 30ஆம் தேதி இது நடக்க இருக்கு. புவனேஸ்வரி அம்பாளுக்கு உங்களுடைய திருக்கரங்களாலேயே பூக்கூடை எடுத்துட்டு வந்து பூக்களாலேயே வண்ண மலர்களாலேயே அபிஷேகம் நீங்க செய்யலாம். இந்த வாய்ப்பை நீங்க யாருமே தவற விட்டுறாதீங்க. கடன் தொல்லை இருக்கு, கஷ்டம் இருக்கு, மன நிம்மதி இல்ல, திருமண தடை இருக்கு, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை வரம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, இப்படி யாராக இருந்தாலும் உங்களுடைய தடைகள் எல்லாம் அகழ்வதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இதை தவற விடாம எல்லாருமே நேர்ல வந்து இதுல கலந்துக்கோங்க. பூக்கூடை எடுப்பதற்கு 301 ரூபாய் கட்டணமா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த 301 ரூபாயும் இறைவனுடைய பாதத்திற்கும் ஹோமத்திற்கும் தான் செல்ல போகுது. ஸோ இந்த அற்புத வாய்ப்பை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நன்றி. அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருள்வாக்கம்மா அப்படின்னு உங்களால் அன்போடு அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நிறைய அற்புதமான தகவல்கள், நிறைய ஏடுகள், ஓலைச்சுவடி, இந்த மாதிரியான விஷயங்களை புரட்டி புராதான தகவல்கள் நிறைய மக்களுக்காக நீங்க கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு நான் கேட்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆலயத்துல நடக்க இருக்கிற 2ஆம் வருட சண்டியாக பூர்த்தி, 3ஆம் வருட சண்டியாக துவக்கம். ஒரே ஒரு நாள் சண்டியாகம் பண்ணாலே அது மிகப்பெரிய விஷயம். எல்லாருக்குமே தெரியும். பொதுமக்கள்ல இருந்து பெரிய பெரிய பீடாதிபதிகள்ல இருந்து ஆன்மீகவாதிகள் நிறைய பேருக்கு தெரியும் சண்டியாகம் பண்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஆனா பொதுமக்களோட நலன் கருதி இந்த சண்டியாகத்தை நீங்க சங்கல்பமா எடுத்து 2 வருஷம் பூர்த்தி செஞ்சிருக்கீங்க. பக்கத்துல இருந்து அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கு. நீங்க சொல்லுங்கம்மா, இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? சண்டி யாகத்துக்கு அன்னைக்கு அந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரக்கூடிய மக்கள் வந்து அந்த பூ கூடை எடுக்கலாம் அப்படின்னு நீங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதை பத்தியும் மக்களுக்கு விரிவான தகவலா கொடுங்கம்மா.
கண்டிப்பா.
அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து, அவனுடைய அருள் இல்லைன்னா நம்ம ஒரு ஆலயத்துக்கு கூட போக முடியாது, அவன் விரும்பணும். அதே மாதிரி தான் அம்பாளுடைய அனுகிரகம் இருந்ததுனால தான் புவனேஸ்வரி அந்த இடத்துல சக்தி பஞ்சாயத்தன முறையில அமர்ந்திருந்ததோடு மட்டும் இல்லாம அந்த இடத்துல மக்களுடைய துன்ப துயர்களை தீர்க்கிறதுக்காக சண்டியாகத்தை நம்ம ஆரம்பிச்சோம். அந்த சண்டியாகத்தினுடைய தன்மைன்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது எந்த யாகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சண்டி யாகத்துக்கு உண்டு. காரணம், தேவி மகாத்மியம் என்னக்கூடிய அற்புதமான ஒரு அதாவது பொக்கிஷத்தில இருந்து சண்டி யாகத்தினுடைய 700 ஸ்லோகங்களும் 13 அத்தியாயத்தையும் கொண்டுதான் நம்ம யாகம் பண்றோம். இந்த யாகத்தினுடைய பலன் எப்படிப்பட்டது அப்படின்னா, மக்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்க வல்லது. ஒரே ஒரு கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் பண்ணக்கூடிய, இப்ப கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னா அந்த கும்பாபிஷேகத்துக்கு மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு யாகம், தனிப்பட்ட முறையில ஒரு வலி வேதனைகள், கஷ்டம் தாங்க முடியாத துயரம், அதே நேரம் சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடியவங்க, சொத்து பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க, செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவிக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு சண்டி யாகத்தை பண்ணும்போது கண்டிப்பாக வழக்கிலிருந்து அவங்க வெளியே வர முடியும், பிரச்சனைகள்ல இருந்து அவங்க வெளியே வர முடியும். அப்படிப்பட்ட யாகத்தை மக்கள் நலம் வேண்டி குருநாதரனின் அனுமதியோடு அம்பாளின் அனுகிரகத்தோடு நம்ம 2 வருடங்கள் இப்ப வரக்கூடிய 29ஆம் தேதி பூர்த்தி பண்றோம். 29 2 வருடம் பூர்த்தியாகி, அதாவது 3வது வருடம் துவக்கம் வருது. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு நம்ம பால் குடம் தான் எடுப்போம். ஆனா இந்த வருடம் அம்பாள் எனக்கு மலரால அபிஷேகம் பண்ணுங்க, யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய புவனத்தை ஆளக்கூடிய புவனேஸ்வரனுடைய அந்த உத்தரவின் பேர்ல நீங்கெல்லாம் ஐஸ்வர்யத்தோட, செல்வத்தோட, மிகுந்த மகிழ்ச்சியோட, அல்லல்ல வற்றாத தனத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாள் அனுமதி கொடுக்க அனுகிரகம் செய்ய நம்ம பூக்கூடைய தலையில சுமந்துக்கிட்டு வந்து நம்ம அபிஷேகம் பண்ண போறோம். இது எல்லாருக்குமே அம்பாள் கொடுத்த ஒரு பெரிய வரம். இந்த வரத்தை, இந்த பொக்கிஷத்தை நாம அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு தருணம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. என்னுடைய குழந்தைகள் அனைவரும் கண்டிப்பா வரணும், இந்த விசேஷத்துல கலந்துக்கணும். நீங்களும் நிறைஞ்ச செல்வத்தோட, நிறைந்த மனதோட, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோட, அதாவது தான் பெற்ற இன்பம் வையகம் பெருகங்கிறது வார்த்தைகளால மட்டும் இருக்கக்கூடாது, வாழ்க்கையா இருக்கணும். நம்ம நல்லா இருக்கிறோன்னும் போது நம்மளோட சேர்த்து மற்றவங்களையும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட நம்ம செய்யக்கூடியது அது பூஜையாக இருந்தாலும் சரி. அதாவது ஒரு கை தட்டினா ஓசை கிடையாது, 2 கரங்கள் தட்டும் போதுதான் ஓசை. அதே மாதிரி ஒரு வழிபாடுங்கிறதும் நம்ம அனைவரும் சேர்ந்து கூட்டாக செய்யும் போது அதற்கு பலன் அதிகம். அதனாலதான் கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே வலிமைகள் அதிகம்.
நம்ம ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறோம்னும் போது நம்மளோட சேர்ந்து பலரும் அதை அனுபவிச்சு அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல எண்ணம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கை மென்மேலும் ரொம்ப சிறப்பானதா இருக்கும். காரணம் எதனாலன்னா, எண்ணம் போல் வாழ்வு, எதை நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். அப்படின்னும் போது நம்ம நல்ல காரியங்களை செய்யும் போது எல்லோருமே கைகோர்த்து செய்தோமே ஆனால் கண்டிப்பாக நம்மோட சேர்ந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையும் மாறும். இதனுடைய புண்ணியா பலன்கள் நம்ம வம்சத்தினுடைய ஒவ்வொரு தலைமுறைக்கும் அது தொடர்ந்துகிட்டே வரும். அதனால உங்க அனைவரையும் நான் எதிர்பார்க்கிறேன். அனைவரும் ஒன்று சேர்வோம், நற்காரியங்களை ஒன்று சேர்ந்து செய்வோம், அம்பாளுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறுவோம்.
ரொம்ப சிறப்புமா. இந்த பூக்கூடை பத்தி சொன்னீங்க. பூக்கூடை எடுப்பதால என்ன பிரச்சனைக்கு மக்கள் பர்டிகுலரா இந்த பூக்கூடையை சுமந்துட்டு வரலாம்?
இது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்பு இல்லாம இருக்கிறது, வறுமையில இருக்கிறது, கஷ்டங்கள் மட்டுமே வாழ்க்கையா இருக்கிறது, இப்படிப்பட்டவங்க இந்த அதாவது பூவால அபிஷேகம் பண்ணும்போது கண்டிப்பாக அது பெரிய மாற்றம் வருமா.
பூக்கள் நம்மளே மக்களுக்கு கொடுக்கிறோமாமா?
கண்டிப்பாம்மா. அது மட்டும் இல்லாம இப்ப ஏப்ரல் 30 நீங்கெல்லாம் அந்த மலர்களை சுமந்து வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் முடிச்சதுக்கு அப்புறமா சண்டியாகத்தினுடைய தொடக்கம்ன்றதுனால உங்களுக்கெல்லாம் அற்புதமான முறையில உங்க குடும்பத்திற்கு தண்ணீர் நபர் சங்கல்பமோ இல்ல குடும்ப சங்கல்பமோ இலவசமாக செய்து, அதாவது குபேர சம்பத்தை தரக்கூடிய குபேரனுக்குரிய பச்சை குங்குமமும் செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய லக்ஷ்மியினுடைய ஐம்பொன் காயினையும் உங்களுக்கு பிரசாதமா தரப்போறோம். அது மட்டும் இல்லாம மகா பிரசாதத்தையும் அம்பாளுடைய படம், அது மட்டும் இல்லாம மற்ற பிரசாதங்களும் சேர்த்து உங்களுக்கு தரப்போறோம். அது மட்டும் இல்லாம அல்லல்ல வற்றாத செல்வம் என்னன்னைக்கும் உங்க இல்லத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை 30ஆம் தேதி வரக்கூடிய பக்தர்கள் அனுபவிக்க போறீங்க.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இந்த காயினை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்?
இந்த குங்குமத்தை தொடர்ந்து நெற்றியில வைக்கும்போது தனவசியமாகும். அந்த காயினை பணம் புழங்குற இடத்துல வைக்கும்போது செல்வத்திற்கு குறையில்லாமல் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்கம்மா. 2ஆம் வருட சண்டியாக பூர்த்தி, 3ஆம் வருட சண்டியாக துவக்கம் வெகு விமர்சையா நடக்க போகுது. ஏப்ரல் 30ஆம் தேதி எல்லா பொதுமக்களும் திரளாக வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். அற்புதமான தகவல் கொடுத்ததற்கு நன்றிமா.
ஜெய் சாய்ராம்.